மகாபாரதத்தில் அனைவரும் போரிட பயந்த வீரன்தான் கர்ணன். அவனை யார் யாரெல்லாம் கொல்ல முடியும் தெரியுமா? அர்ஜுனன் மட்டும் ஒரு மனித வீரனாக கர்ணனை கொன்றான். ஆனால் அது கிருஷ்ணன் வழிகாட்டியதால் தான். கிருஷ்ணன் இல்லை என்றால் கர்ணனை வெல்வது கடினமாக இருந்தது இருக்கும். பீஷ்மர் போரிட்டிருந்தால் சமரசம் தெரியாத சம வீரம். ஒருவரை ஒருவர் வெல்லக்கூடிய வீரர்கள். துரோணர் கர்ணனின் குரு. அவர் உபதேசித்த அதி அஸ்திரங்களே கர்ணனின் வலிமை. இவர்கள் இருவரும் போர் செய்திருந்தால் முடிவு சமமாக இருக்கும். பரசுராமர் அச்சமில்லாத முனிவர். அவரால் ஒரே பாய்ச்சலில் கர்ணனை வெல்ல முடியும். ஆனால் இவையெல்லாம் தேவ சக்திகள். கர்ணனை உண்மையில் வென்றது தர்மம்தான். கிருஷ்ணர் சொன்னார், தர்மத்திற்கு விரோதமாக இருந்தால் வீரமும் பயனில்லை என்று. அதற்கான உதாரணம் கர்ணன். அர்ஜுனன் வீரம், கிருஷ்ணரின் திட்டம் இரண்டும் சேர்ந்து கர்ணனை கொன்றது. நீங்கள் யாராக இருந்தாலும் தர்ம பக்கம் இல்லை என்றால் தோல்வி உறுதி. வீரம் போதும் என்றா தர்மமும் வேண்டும். அதற்கான சாட்சி கர்ணன் தான்.